தானியேல் புஸ்தகம் வாசிங்க, மூணாவது அதிகாரம் பதினேழு பதினெட்டு. சாத்ராக் மேஷாக் அபேத்நேகோவுக்கு நல்லா தெரியும், அக்கினியில் தூக்கி போட போறாங்க. அக்கினி எப்படி வளர்க்கப்பட்டது? ஏழு மடங்கு அதிகப்படுத்தப்பட்டிருக்கிறது. உஷ்ணம் அதிகப்பட்டது. இப்ப சாத்ராக் மேஷாக் அபேத்தை தூக்கிட்டு போறாங்க, ரெண்டு ரெண்டு பேரா தூக்கிட்டு போறாங்க. தூக்கிட்டு போய் அந்த நெருப்பு குழிக்குள்ளால போட போனவங்க எரிஞ்சு கறிக்கட்டி ஆயிட்டாங்க. நான் சொல்றது நல்லா கவனிச்சுக்கோங்க. தூக்கிட்டு போன ரெண்டு பேர், அப்போ மூணு பேரை தூக்கிட்டு போன ஆறு பேர். அங்கே ஆறு பேருன்னு கணக்கு இல்லை, ஆனால் தூக்கிட்டு போனவங்க எரிஞ்சு போனாங்க. ஆனால் அக்கினியில் விழுந்தவங்க எரியல. இப்போ இவங்க வார்த்தை தான் இவங்களை எரிக்காம பார்த்துச்சு. என்னது, என்ன விசுவாசம்? நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை விடுவித்தாலும் விடுவியாமற் போனாலும் நீ சொல்ற இந்த சிலையை நாங்கள் வணங்க மாட்டோம். ஆமென். நீங்கள் அப்படித்தானே? இங்க இருக்க எல்லாரும் அப்படித்தானே? விசுவாசத்தில் நீங்கள் தேறினவர்கள் என்று சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். ஆனால் சாத்தான் ஆகிய பிரபஞ்சத்தின் அதிபதி வந்து சொல்லுகிறான், ஜெபிக்க கூடாது. ஜெபிக்க கூடாது என்றால் ஜெபிக்காம உட்கார்ந்து இருக்கிற. அல்லேலூயா. ஆனா கேட்டா என்ன சொல்லுது? எங்கள் தேவன் எங்களை ரட்சிக்க வல்லமை உள்ள தேவன், அவர் விடுவித்தாலும் விடுவியாமற் போனாலும் நாங்கள் அவரை பற்றி பிடித்துக் கொள்வோம். அப்ப இப்பிரபஞ்சத்தின் அதிபதி, இந்த உலகத்தின் ராஜா சொன்ன வார்த்தைக்கு கீழ்ப்படுகிற பலகனியை திறந்து ஜெபம் பண்ணாதேன்னு சொன்னாரு. சாத்ராக் மேஷாக் அபேத் கேட்கல. ஆனா நீ கேட்கிறியே. அல்லேலூயா. டேய், உபவாசமா உடம்பு கெட்டு போகுண்டா, உடம்பு பருமன் ஏறிட்டே இருக்கிற உனக்கு நீ உபவாசம் இருந்தா உடம்பு போயிடும். அதனால நீ என்ன செஞ்சிடாத, உபவாசம் இருந்துடாத. யார் சொல்றா? இப்பிரபஞ்சத்தின் அதிபதியாகி சாத்தான் சொல்றான். அவன் பேச்சை கேட்டுட்டு உபவாசம் இருக்க முடியல, உபவாசம் இருக்க முடியலன்ற ஒரு குற்றவாதம் எத்தனை பேர்ட்ட இருக்குது? ஏன்? சாப்பிடலைன்னா உடம்பு போயிடும். ஆமீன். அப்புறம் உடம்பு போச்சுன்னா, திடகாத்திரம் போச்சுன்னா, இது யாருடைய வேலை அப்படின்னா சாத்தானுடைய வேலை. அவன் இப்பிரபஞ்சத்தின் அதிபதி, இந்த உலகத்திற்கு ராஜா. அவன் போட்ட சட்டத்திற்கு நீ கீழ்ப்படுகிற. ஆனா சாத்ராக் மேஷாக் அபேத்நேகோமும் ராஜாவுடைய சட்டத்திற்கு கீழ்ப்படியவே இல்லை. ஆனா நீ சொல்ற, அவங்க சொல்றதுல ஒரு காரணம் இருக்கு, கீழ்ப்படியல, என் தேவன் விடுவித்தாலும் விடுவியாமற் போனாலும் நான் அவரை விட மாட்டேன். ஆனா நீ எதுக்கு சொல்ற? இல்லை, நீ சொல்றதுல ஏதாவது காரணம் இருக்கா? இல்லையே. ஏன் நீ பிசாசுக்கு பிள்ளையா இருந்துட்டு பிசாசுனுடைய கிரியைகளை செஞ்சுட்டு சொல்ற, நான் தேவனுடைய பிள்ளை, நான் தேவனுக்கு பிரியமா இருக்க போறேன் அப்படின்னா, முதல்ல ஒவ்வொரு நாளும் காலையிலும் சாயங்காலமும் ஜெபிக்க கத்துக்கோ. வாரத்தில் ஒரு நாள் உபவாசிக்க கட்டாயமாய் கத்துக்கோ. அல்லேலூயா. இது இல்லை அப்படின்னா நீ தேவனுடைய பிள்ளை இல்லை, நீ பிரபஞ்சத்தின் அதிபதியினுடைய பிள்ளை, நீ பிசாசுனுடைய ஆட்சிக்குட்பட்டவள், உட்பட்டவன். அல்லேலூயா. ஆனா விசுவாசிட்ட பார்க்கிற அப்போ நான் பரிசுத்தமா இருக்கிறேன் நடிக்கலாம், நானும் உங்களோட முன்னாடி நல்லா நடிக்கலாம், நான் எப்போதும் ஜெபித்துக் கொண்டிருக்கிறேன் அப்படின்னு நல்லா நடிக்கலாம். ஐயா வேஷம், மனுஷன் வேஷமாகவே தெரிகிறான், விருதாவாக சஞ்சலப்படுகிறான், ஆஸ்தியை சேர்க்கிறான். எந்த ஆஸ்தியை? புகழ் என்கின்ற ஆஸ்தியை சேர்க்கிறான். கடைசியில் அதை வாரிக்கொள்றது யாரு? அதனால தான் தேவன் உன்னிட்ட விரும்புறாரு, முதல்ல தேவ சித்தம் செய்கிற பிள்ளையாய் மாறு. சபையில் இருக்கிற நேரம் குற்றபோதம் வருங்க, வரும். ஆனா ஆராதனை முடிஞ்சு ஒன் ஹவருக்கு பின்னாடி குற்றபோதம் எங்க போச்சுன்னு தெரியாது. ஆராதனையில் இருக்கிற நேரம் நினைப்போம், ஆண்டவரே நான் உபவாசிக்கணும், ஆண்டவரே நான் இனிமேல் உபவாசிக்க போறேன், ஆண்டவரே இனிமேல் எல்லா நாளும் ஜெபிக்க போறேன் ஆண்டவரே. ஜெபிப்பியா? நீ தான் பிசாசுகிட்ட இல்லை சரண்டர் ஆயிருக்கிற, எப்படி ஜெபிக்க முடியும்? இதை சபை தயவு செய்து உன் கூட இருக்கிற ஜனத்திட்ட சொல்லு, பிசாசை என்னால் ஜெயிக்க முடியல, நான் பிசாசிட்ட தோத்துட்டு இருக்கிறேன், நான் தேவனுடைய பிள்ளை இல்லைன்னு ஓப்பனா சொல்ல. ஏன் சொல்ல மாட்டேங்கிற? நடிப்பு. ஆனா சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவை பார்த்து ராஜா மனம் திரும்பினான். உன்னை பார்த்து யாராவது மனம் திரும்புவாங்களா? உன்னை பார்த்து உன் புருஷன், உன் மனைவி, உன் பிள்ளை, உன் அம்மா, உங்க அப்பா, உன் அண்ணன், உன் தம்பி, உன் அத்தா, அக்கா, தங்கச்சி, மாமா, மாமியார் யாராவது மனம் திரும்புவாங்களா உன்னை பார்த்து? சொல்லு. ஏன்? உன் சாட்சி தேவனுக்கு பிரியமானதா இல்லை. நீ உனக்கு பிரியமானதா இருக்கு, இப்பிரபஞ்சத்தின் அதிபதியாகிய சாத்தானுக்கு பிரியமானதா இருக்கே தவிர தேவனுக்கு பிரியமா இல்லை. வாசிங்க அபகுக்கனுடைய புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் பதினேழு பதினெட்டு ஆகிய வசனங்களை வாசிங்க. ஐயா, இல்லாமையில் நான் தேவனுக்குள் சந்தோஷமாக இருப்பேன். எனக்கு எது இல்லாமற் போனாலும் சரி, எது இல்லாமல் போனாலும் நான் என் தேவனுக்குள் மகிழ்ச்சியாய் இருப்பேன். நீ இருப்பியா? சொல்லு. தீர்க்கதரிசியினால் உரைக்கப்பட்ட வார்த்தை இது. கொஞ்சம் சொல்லு. உன்னை பலப்படுத்துகிற தேவன் உனக்குள்ள என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறார்? நீ தேவனுக்குள்ள என்ன பண்ணிட்டு இருக்கிற? அல்லேலூயா. அத்திமரம் துளிர் விடாமற் போனாலும் நான் யாவுக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன். நான் விரும்பினது எனக்கு கிடைக்கவில்லை என்று சொன்னாலும், ஆஸ்தி அந்தஸ்து சொத்து சுகம் எதுவும் கிடைக்கலனாலும் நான் யாவுக்குள் மகிழ்ச்சியா இருப்பேன். சொல்லு. ஏன் சொல்ல முடியல? தேவ சமூகத்தில் எதுக்கு வார தெரியுமா? உன்னுடைய ஆசை நிறைவேறுவதற்காக வருகிறாய். தயவு செய்து சொல்றேன், உன் மனசை மாற்று. தேவ சமூகத்தில் ஒரே ஒரு காரியத்திற்காக வா. என்ன? நான் நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ளணும். இதுக்காக வந்து பார், எல்லாவற்றையும் தேவன் உனக்கு கொடுப்பார். ஆனா நீ எதுக்கு வர? தலைவலி மாறுறதுக்கு வர. விக்ஸு தடவிக்கோ, அமிர்தாஞ்சன் போட்டுக்கோ, அதுக்கு எதுக்கு கடவுள்கிட்ட போற? காய்ச்சலா? காய்ச்சல் தீர வரையா பேராசிட்ட மாத்திரை போடு, இல்லை ஆஸ்பத்திரிக்கு போ. அதை விட்டுட்டு அதுக்கெல்லாம் கடவுள் எதுக்குயா? அப்ப நீ நம்புறது கடவுள் யாரு? ஒரு டாக்டர் தான் உனக்கு கடவுள், ஒரு பேராசிட்ட மாத்திரை தான் உனக்கு கடவுள், ஒரு அமிர்தாஞ்சன் தான் ஒரு கடவுள். நீ விரும்புகிற கடவுள் உன்னிடத்தில் விரும்புகிற காரியம் என்ன? அமிர்தாஞ்சன் ஏதாவது ஒன்று விரும்புமா? அது விரும்பாது. பேராசிட்ட மாத்திரை உன்னிட்ட ஏதாவது விரும்புமா? விரும்பாது. ஆனால் தேவன், அண்ட சராசரங்களை சிருஷ்டித்த தேவன் உன்னிடத்தில் விரும்பினார். என்ன விரும்புகிறார் என்று சொன்னால், எனக்கு அடங்கி எனக்கு கீழ்ப்படிந்து எனக்கு உண்மையாய் இரு. எனக்கு அடங்கி எனக்கு கீழ்ப்படிந்து எனக்கு உண்மையாயிரு என்று சொல்லுகிறார். இன்னைக்கு எத்தனை பேர் யாவுக்குள் தேவனுக்கு அடங்கி இருக்கிறோம்? முதல்ல நாமவே நமக்கு அடங்க மாட்டோம், அடங்காப்படாரியா இருக்கிறோம். உங்களுக்கு புரியுமா? நாம நமக்கு அடங்குறது இல்லை தெரியுமா? நம்முடைய ஆசை இச்சைகள் நம்மை அடிமைப்படுத்துகிறது. நம்முடைய மாம்சம் நம்மை அடிமைப்படுத்துகிறது. அல்லேலூயா. யோசேப்பு சொன்னான், இவ்வளோ பெரிய துரோகத்தை செய்வதற்கு நான் எப்படி என் மனசை மாத்திக்கிறது? என் எஜமான், என் ராஜா சிறைச்சாலையில் இருந்த என்னை சிங்காசனம் வரைக்கும் உயர்த்தி இருக்கிறார். அவருக்கு நான் துரோகம் செய்யலாமா? ஆமா. எங்க கிடந்தேன்னு தெரியுமா நீ நேத்தைக்கு? ஆமென். நீ யாருன்னா அது அட்ரஸ் உண்டா? ஆனா இன்னைக்கு ஒன்னு அட்ரஸ் உண்டாக்கி வச்சிருக்கிறார். அல்லேலூயா. தேவன் உனக்கு விலாசம் கொடுத்திருக்கிறார். விலாசம் உண்டு பண்ணப்பட்ட தேவனை மறந்த காரியத்தை செய்து கொண்டிருக்கிறாயே. எவ்வளவு அநியாயம், எவ்வளவு துரோகம், எவ்வளவு சுயநலம். நம்மை நாமே நோக்கி பார்ப்போம். உண்மை சொல்றேன், நேத்து கிடந்த இடத்துல நீ கிடந்திருந்தா உன்னை யாராவது நோக்கி பார்த்திருப்பாங்களா? நான் அல்ல, உங்களை சொல்ல, நீங்களாம் நல்லவங்க. உங்களையெல்லாம் அவ்வளோ பெரிய ஸ்தானத்தில் தேவன் பிறக்கும் போதே வச்சிருந்தார். அதுக்காக நான் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். குலம் கோத்திரம் ஆஸ்தி அந்தஸ்து என்று சொல்லி உங்களை உப்பரிகையின் மேலே வச்சிருந்தார். ஆனால் என்ன அப்படி இல்லைங்க. நான் பக்கா பித்தலாட்டம் பிடிச்சவன், ரவுடி. ஏதாவது செய்யணும்னா காசு கேட்பேன். நான் அப்படிப்பட்டவன். அவ்வளவு சேற்றில் இருந்த என்னை அவ்வளவு மோசமா இருந்த என்னை எனக்கு ஒரு விலாசம் கொடுத்தார் தெரியுமா? அன்னைக்கு எனக்கு பணம் நிறைய இருந்துச்சு, இன்னைக்கு பணம் இல்லை. மாசம் முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபா சம்பளம், சென்ட்ரல் கவர்மெண்ட் சேலரி. ஆனால் இன்னைக்கு பணம் இல்லை. ஆனால் எனக்கு ஒரு விலாசம் கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. அந்த விலாசம் என்னை தேவ சமூகத்தில் தூக்கி கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் என்னை உயர்த்தி கொண்டிருக்கிறது தேவ சமூகத்திலே. உண்மையாக சொல்லுகிறேன், நான் தேவ சமூகத்தில் தேவனோடு கூட கடந்து போவதற்காக என்னுடைய ஆயுசு நாட்களை கூட்டி தந்து கொண்டிருக்கிறார். ஒருவேளை நான் சடுதியில் மரித்து விட்டால் அவருடைய சமூகத்தில் போக முடியாது. ஆனபடியினால் எனக்கு மூன்று வேளை மரண சம்பவம் எனக்கு கடந்து வந்தது. மூன்று வேளையும் என்னை விடுவித்து இம்மட்டும் பாதுகாக்கிற தேவன் என்னோடு கூட இருந்து என்னை அவருடைய ராஜ்யத்திற்கு சுதந்திரவாளியாக்கி கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அது அவருடைய சுத்த கிருபை. அல்லேலூயா. ஆனா நீ என்ன பண்ணிட்டு இருக்கிற? இன்னும் உலகத்தோட ஒட்டி. அல்லேலூயா. என்கிட்ட ஒரு சகோதரி சொன்னாங்க, கல்லறை தோட்டம் இல்லை இல்ல, கல்லறை தோட்டம் இல்லைன்னு சொன்னால் நம்ம அங்கே அட்ரஸ் வச்சிருக்கணும்ல, அப்போ தானே அவங்க நமக்கு கல்லறை தோட்டம் கொடுப்பாங்க. செத்த பிரேதத்துக்கு கல்லறை தேடிட்டு இருக்கிற கூட்டம் நீ. உயிரோடு இருக்கிற நேரம் தேவ சமூகத்தில் கடந்து போகணுன்ற எண்ணம் இல்லை. கல்லறை தோட்டம் வேணுங்க, இல்லைன்னா நாத்தம் அடிச்சிடும். உண்மைதான், நான் இல்லைன்னு சொல்கிறேன். ஏன்னா இங்கே பஞ்சாயத்துக்காரன் உன்னை வெட்டி பூத்த வரமாட்டான் கிராமத்தில். அது டவுன்லனா சிட்டிலனா பஞ்சாயத்துக்காரன் வந்து தூக்கிட்டு போயிடுவான் பிரேதத்தை, நாறுது கொண்டு போய் புதைச்சிடலான்ட்டு. இங்கே வரமாட்டான். கல்லறை தோட்டம் வேணும். ஆனால் தேவ சமூகத்தில் வந்த பின்னாடி நித்திய ஜீவனுக்காக யோசிக்க வேண்டிய நீ கல்லறை தோட்டத்திற்காக யோசிச்சுட்டு இருக்கிற. அல்லேலூயா. தயவு செய்து சொல்றேன், உனக்கு எது இல்லையோ எது இருக்கோ தேவனை விடாத. தேவன் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார். ஒரு கதை சொன்ன பார்த்தீங்களா? கடவுளை நம்புறேன்னா கையை விடு, நான் பார்த்துக்கிறேன். நீ துடுப்பை பிடிச்சிக்கிட்டு இருக்கிற, மரக்கிளையை பிடிச்சிட்டு இருப்ப, பிடிச்சிக்கிட்டு சொல்ற ஆண்டவரையை காப்பாற்றினா எப்படி காப்பாற்றுவார்? இதுதான் உன்னுடைய வாழ்க்கையும். இன்றைக்கு எல்லாருமே ஏதோ ஒன்றை பிடிச்சிக்கிட்டு அதுல உறுதியாக இருந்து சொல்ற ஆண்டவரையே காப்பாற்றும். எப்படி காப்பாற்றுவார்? விடு, உன் நம்பிக்கையை முதல்ல விடு. இந்த உலகத்தின் மேல் இருக்கிற நம்பிக்கை, அதாவது சாத்தானின் மேல் இருக்கிற நம்பிக்கை, இப்பிரபஞ்சத்தின் மேல் இருக்கிற நம்பிக்கை அத்தனையும் விட்டு விலகி தேவனை நோக்கி வா. நம்மில் அநேகர் கணவனை நம்புகிறவர்கள், நம்மில் அநேகர் புரி மனைவியை நம்புகிறவர்கள், நம்மில் அநேகர் பிள்ளைகளை நம்புகிறவர்கள், நம்மில் அநேகர் தாய் தகப்பனை நம்புகிறவர்கள். நல்லது. ஆனால் இந்த இடத்தில் தேவனுக்கும் இதற்கும் என்ன சொந்தம்? எனக்கு அது வேணும். அனனியா சப்பீராளை குறித்து உங்களுக்கு நன்றாக தெரியும் என்று நினைக்கிறேன். அனனியாவிடத்தில் தேவன் சொன்னார், என்னுடைய காரியமாய் புறப்பட்டு போய் ஆஸ்தியை விற்று சபையிலே கொண்டு வை என்று சொன்னார்.
அவனுடைய மனைவி சொன்னாங்க, வித்துருங்க. எதுக்கு? என் நகை நட்டு ஆஸ்தி அந்தஸ்தையெல்லாம் வித்தாக நான் இடம் வாங்கியிருக்கிறேன். நீங்க இப்ப இடத்த வச்சிருக்கனால என்கிட்ட நகை இல்லை, நட்டு இல்லை, போல்டு இல்லை, திருக்காணி இல்லை. நீங்க அதை விற்று முதல்ல எங்க நகையை வாங்கி தாங்கன்னு கேட்டான். அனனியா அதைத்தான் செய்தான். மனைவி அறிய கிரயத்தின் ஒரு பகுதியை வஞ்சித்து வைத்துவிட்டு மீதியை கொண்டு போய் தேவ சமூகத்தில் வைத்தான். ஆனபடியினால் அவன் மரித்தான். பரிசுத்தாவிக்கு விரோதமான துரோகம். நம்மில் எத்தனை பேர் தேவனுடைய வார்த்தையை அல்லல் தட்டி மனைவியிடத்தில் ஆலோசனை கேட்கிறவர்கள், புருஷனிடத்தில் ஆலோசனை கேட்கிறவர்கள், பிள்ளையிடத்தில் ஆலோசனை கேட்கிறவர்கள், தாய் தகப்பனிடத்தில் ஆலோசனை கேட்கிறவர்கள் எத்தனை பேர்? ஏன்? தேவன் மேல நம்பிக்கை இல்லை, அவர் அழைச்ச அழைப்பின் மேல நம்பிக்கை இல்லை, அவருக்குள்ள நிலைத்து நிற்க முடியல. ஆனபடியினால் தேவ சமூகத்தில் கடந்து வந்திருக்கிற தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் உறுதியாய் பிடிக்க வேண்டியது இந்த உலகத்தை அல்ல, உலகத்தின் ஆஸ்தி அந்தஸ்தை அல்ல, பிள்ளைகளை அல்ல, புருஷனை அல்ல, மனைவி அல்ல, தாய் தகப்பனை அல்ல, தேவாதி தேவனை. தயவு செய்து சொல்றேன், நீங்கள் அண்டிக் கொண்டிருக்க வேண்டியது தேவனை, தேவ சமூகத்தை. தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளாய் வாழணுமே தவிர இப்பிரபஞ்சத்திற்கு சொந்தக்காரர்களாய் நீங்கள் நானும் வாழக்கூடாது. அல்லேலூயா, அல்லேலூயா.